CSK கொடுத்த பிக் பிக் அப்டேட்டுங்க. இந்த அப்டேட்காக தாங்க ரசிகர்கள் எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருந்தோம். எப்படா இது வந்து அஃபிஷியலாக வந்து வெளிவரும் அப்படின்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தோம். அதுக்கான ஒரு தகவலை தான் இப்போ CSK மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான நபர் வந்து கொடுத்துருக்காரு. இந்த ஒரு தகவலுக்காக ரசிகர்கள் எவ்வளோ ஒரு ஆர்வத்தோடு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ எப்படா வந்து இந்த விஷயத்தை நம்ம அஃபிஷியலாக வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஃபேக்கு, இது வந்து இல்லை, சும்மா வந்து ஃபேக்காக போட்டுட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, சஞ்சு சாம்சன் விஷயம் தாங்க. சஞ்சு சாம்சனை வந்து CSK எடுக்க போகிறாங்க, அவர் வந்து CSK வர போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வைரலாக வந்து ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்துச்சு. இந்த வைரலில் பார்த்தீங்கன்னா அது உண்மையாக பொய் அப்படின்னு ரசிகர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பமாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து CSKல இருக்கிற ஒரு முக்கியமான நபர் வந்து இதுக்கான அப்டேட்டான விஷயத்தை வந்து கொடுத்துருக்காரு. சஞ்சு சாம்சனை வந்து நாங்கள் எடுக்கிறதுல தீவிரமாக இருக்கோம், அவரும் வந்து நம்ம அணிக்கு வர்றதுல வந்து ஒரு முக்கிய பங்கு வச்சிருக்காரு. அவரும் வந்து சந்தோஷமான விஷயத்தை தான் வந்து கொடுத்துருக்காரு. அதுக்கான ப்ராசஸ் தாங்க வந்து இப்போ போயிட்டுருக்கு. இந்த இந்த ட்ரேட் ஆப்ஷனில் சஞ்சு சாம்சனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் அனுப்பலாம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கான முயற்சியில் வந்து நாங்கள் இன்னும் எடுக்கல. பட் சஞ்சு சாம்சனுக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் சரி கொடுக்க ரெடியாக இருக்கோம், அவரை வந்து எடுக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு CSK மேனேஜ்மெண்ட்டே அஃபிஷியலாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தினால சஞ்சு சாம்சன் வந்து CSK ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வர்றதுக்கான விஷயத்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொரு பிக் பிஸியே என்னன்னு பார்த்தோம்னா, அவங்க அந்த ட்ரேட் ஆப்ஷனில் சஞ்சு சாம்சனை CSK அனுப்புறதுல இன்னொரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வச்சுருக்காங்க. யார் அந்த ட்ரேட் ஆப்ஷனில் வந்து சஞ்சு சாம்சனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக CSK அணியிலிருந்து அனுப்ப போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குங்க. இந்த கேள்விக்கு ஒரு தரமான பதில் என்னன்னு பார்த்தோம்னா, அவங்க யாரை வந்து மீன் பண்ணியிருக்காங்க, யாரை வந்து இந்த ரீப்ளேஸ்மெண்ட்டை வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சஞ்சு சாம்சனுக்கு நம்ம ரவிச்சந்திர அஸ்வின், அப்படி இல்லைன்னா sivamdube, இந்த ரெண்டு பேரில் யாரையாச்சும் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ட்ரேடில் வந்து நீங்கள் அனுப்பணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து சைடிலிருந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. பட் CSK இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலைங்க, அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் அனுப்பலாம்னு சொல்லிட்டு இன்னும் அந்த ட்ரேட் ஆப்ஷனில் வந்து அந்த பிளேயர்ஸை வந்து இன்னும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கான எந்த ஒரு முயற்சியும் CSK இன்னும் எடுக்கலை. ஆனால் வந்து சஞ்சு சாம்சனை வந்து எடுக்கிறதுக்கான எல்லா முயற்சியுமே CSK மேனேஜ்மெண்ட் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஐபிஎல் முடிஞ்சதுலேருந்து நம்ம வந்து பார்த்துட்டு வந்திருக்கோம். சஞ்சு சாம்சன் வந்து CSKக்கு வரப்போகிறாரு, CSKக்கு வரப்போகிறாரு, அவர் வந்து ராஜஸ்தான்லேருந்து வெளியே வரப்போகிறாரு. ஸோ ட்ரேட் ஆப்ஷனில் வரப்போகிறாரா, இல்லை ஆக்ஷனில் எடுக்க போகிறாங்களா, இல்லை அதுக்கு முன்னாடி வந்து சைன் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம ரசிகர்கள் மனதில் வந்து ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இந்த ஒரு டிசிஷன் வந்து சொல்லியிருக்காங்க. அஃபிஷியலாகவே இது வந்து எல்லா நியூஸுமே வந்து வெளியிட்டுட்டாங்க. ஸோ CSK வந்து இதுக்கான விருப்பத்தை வந்து வச்சுருக்காங்க அப்படின்றத கிளியராக வந்து அவங்க மனசில் இருக்குது அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இந்த அப்ரோச் கண்டிப்பாக செம்மையாக இருக்க போகுதுங்க. சஞ்சு சாம்சன் மாதிரி ஒரு அற்புதமான விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வந்து CSK அணிக்கு கிடைக்கிறது அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் வந்து CSK அணிக்கு வந்தார்னா தோனி எப்படி பதினஞ்சு வருஷமாக CSKல ட்ராவல் பண்ணாரோ அதே மாதிரி ஒரு இன்டென்ட்டை வந்து CSKல வந்து சஞ்சு சாம்சன் ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் எல்லோ ஃபேமிலி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒவ்வொரு வீரர்களும் உள்ளே வந்தாங்க அப்படின்னா அந்த தொடராகட்டும் எவ்வளோ நாள் விளாட்றாங்களோ அவ்வளோ நாள் வந்து அவங்களுக்கு அன்பை மட்டும்தான் கொடுப்பாங்க. ஸோ சஞ்சு சாம்சன் வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கேல அவருக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்க போகுதுங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காகவே சஞ்சு சாம்சன் கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு விளையாண்டா நல்லாயிருக்கும். எல்லோ ஜெர்சியில் அவரை போட்டு எல்லாரும் எடிட் பண்ணி சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி அந்த விஷயம் உண்மை ஆயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். எல்லோ ஜெர்சியில் அவர் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு அவரை வந்து ரசிகர்களுக்கு கொடுப்பாரா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஒருவேளை அவரை வந்து எல்லோ ஜெர்சி வாங்கிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அவரை வந்து யாராலையுமே அடிச்சுக்க முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்திய அணிக்கு போகிறதுல அவர் கண்டிப்பாக சீல் வைக்க போகிறாருங்க. ஸோ சஞ்சு சாம்சன் வந்து தற்பொழுது சிஎஸ்கே அணிக்கு வருவதில் சிஎஸ்கே மிகப்பெரிய அளவு வரவேற்பை வச்சுருக்காங்க. அவர் எடுக்கிறதுக்கான முயற்சியில் நூறு சதவீதம் எஃபெக்ட் கண்டிப்பாக நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டே அஃபிஷியலாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சஞ்சு சாம்சனை எந்த அளவுக்கு இம்பேக்ட் கொடுத்து அவங்க எடுக்க போகிறாங்க. சஞ்சு சாம்சனுக்கு மாற்று வீரராக யார் யாரை வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ட்ரேடில் வந்து அனுப்ப போகிறாங்க சிஎஸ்கே அணி அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ட்ரேட் ஆப்ஷன் குறித்து இன்னும் நிறைய அப்டேட்டுகள் வந்து கூடிய விரைவில் வரப்போகுது. யார் அந்த ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் சிஎஸ்கேலேருந்து போக போகிறாங்க அப்படின்றத சிஎஸ்கே அணி கண்டிப்பாக அறிவிக்க போகிறாங்க. அது யார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ சிஎஸ்கேவிற்கு சஞ்சு சாம்சன் மட்டும்தான் வரப்போகிறார் அப்படின்னா இன்னொரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க C S K management C E O Kasi Viswanathan அவர்கள். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்து மினி ஆக்ஷனில் வந்து ஒரு முக்கியமான வீரருக்கு நம்ம மீண்டும் வந்து போகலாம். ஸோ அவர் மீண்டும் சிஎஸ்கே அணிக்கு கம்பேக் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. யார் அந்த முக்கியமான வீரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டியூப்ளெசிஸ் தாங்க. ஸோ டியூப்ளெசிஸுடைய ஆட்டமே வேறு மாதிரி இருக்குங்க. நாற்பது வயசுலேயும் அவருடைய ஆட்டம் இன்ன வரைக்குமே குறையாமல் இருக்குங்க. அவருடைய ஹிட்டிங் எபிலிட்டி, சிக்ஸ் அடிக்கிற விதம், ஃபீல்டிங் பண்ணுற விதம், நாற்பது வயசு இருக்கிற மாதிரி அவருக்கு தெரியலைங்க. இருபது வயசு இருக்கிற மாதிரி அவர் வந்து கிரவுண்டில் வந்து விளையாடிட்டு இருக்காரு. அப்படின் போது இப்படியாப்பட்ட ஒரு பிளேயர் தாங்க நம்ம டீமுக்கு தேவைன்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் அவரை வந்து மீண்டும் சிஎஸ்கே அணிக்கு எடுத்துகிட்டு வரதுக்கான முயற்சியில் வந்து இறங்க போவதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெல்லி கேபிட்டல்ஸில் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனில் வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. அவர் எதிர்பார்த்த ஒரு சீசன் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையலன்னு கூட சொல்லலாம். பட் இப்போ சிஎஸ்கேனி இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனில் வந்து அவர் ஆக்ஷனில் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் கொடுக்கக்கூடிய ஒரு தரமான பிளேயராக இருக்க போகிறாருங்க. இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் பண்ணி ஆகணுங்க. எல்லாரும் எதிர்பார்க்கறது டியூப்ளஸஸை வந்து சீக்கிரமாக டீம் உள்ள கொண்டு வாங்க. ஸோ டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸில் கேப்டனாக இருக்கார், ஜோகன்ஸ்பர்க் சூப்பர் கிங்ஸில் கேப்டனாக இருக்கார், ரெண்டு இடத்துலையுமே அற்புதமாக ஆடிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஏன் ஐபிஎல்ல வந்து அவரை மட்டும் எல்லோ ஜெர்சியில் பார்க்க முடியல, ஏன் சிஎஸ்கே வந்து அவருக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவரை வந்து அணியில் எடுத்துகிட்டு வரல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஒருவேளை அவருடைய வயசு தான் வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமா அப்படின்ற மாதிரியும் கேள்விகள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வயசை பார்க்காம அவருடைய கேமை பார்த்தோம்னா கண்டிப்பாக இந்த டைம் சிஎஸ்கே அணி அவரை வந்து மினி ஆக்ஷனில் சிஎஸ்கே டீமுக்கு வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கான ஒரு முயற்சியில் தான் வந்து போயிட்டுருக்கு. இப்போ Texas Super Kings major league கிரிக்கெட்டில் அற்புதமாக ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போது அவங்க வந்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. மூன்றாவது முறையாக அணியை வந்து குவாலிஃபைக்கு கொண்டு போயிருக்காருங்க நம்ம டியூப்ளேசிஸ் அவர்கள். ஸோ அதனால் அங்கே அவருடைய ஆட்டம் வேறு மாதிரி இருக்குங்க. லீடிங் the run ஸ்கோரரில் இருக்கார், இரண்டு சதங்கள் அடிச்சிருக்காரு.
செம்ம நாக்காடி இருக்காருங்க. என்ன கேட்ச் பிடிச்சிருக்காருங்க. வேறு மாதிரியான ஒரு கேப்டன்சிங்க, செம்மையாக இருக்குது. இவர்கிட்ட இருந்து இந்த மாதிரி நிறைய அப்ரோச்சை வந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக சிஎஸ்கேனுக்கு இவர் ஒரு பெஸ்ட்டான பிளேயராக இருப்பாருங்க. இன்னும் இரண்டு சீசன் வந்து இவர் ஆடக்கூடிய ஒரு குவாலிட்டியான பிளேயராக வந்து இருக்கார். ஸோ அதுக்கு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக ஒத்துழைச்சி அவரை வந்து அணிக்குள்ளே கொண்டு வந்தே ஆகணும். ரசிகர்களும் அதை தான் எதிர்பார்ப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மெகா ஆக்ஷன்லேயே வந்து அவரை எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். சிஎஸ்கேனி கண்டிப்பாக அவர் வந்து பிக் பண்ணுவாங்க, ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்த்தோம். பட் அந்த இடத்துல அவரை வந்து எடுக்காமல் போயிட்டாங்க. பட் இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன் டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸும் ஜோஹன் சூப்பர் கிங்ஸ்லேயும் கொடுக்குற வாய்ப்பை வந்து ஏன் சென்னை சூப்பர் கிங்ஸில் அவருக்கு கொடுக்கல அப்படின்றது தான் ஒன்றுமே புரியல. என்ன மைண்ட் செட்டோட தலை தோனி அவர்கள் இருக்கார், என்ன பிளான் போட்டிருக்காரு, டியூப்ளஸஸ் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு முடிவில் இருக்காரு அப்படின்றதும் தெரியல. இதே மாதிரி தான் அஜின் அஜிங்கியா ரஹானே வந்து விட்டாங்க. அந்த சீசன் பார்த்தீங்கன்னா கொல்கத்தாக்கு எதிராக செம்மையாக ஆடிட்டு இருந்தார். கேப்டன்சி நல்லா பண்ணார் ஓரளவுக்கு. பட் இருந்தாலுமே அங்கே இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா மேபி கேகேஆர் உள்ளே போயிருக்கும். அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அடுத்து வந்து சிஎஸ்கே உடைய இரண்டாவது வீரரை வந்து திட்டம் போட்டிருக்காங்க, டியூப்ளசிஸ். டியூப்ளசிஸ் வந்து சிஎஸ்கே அணிக்கு வந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அவர் ஆக்ஷன் எடுத்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ டெக்ஸஸில் செம்மையாக ஆடிட்டு இருக்காருங்க, செம்மையாக கலக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. டியூப்ளசிஸ் அவர்களை வந்து சிஎஸ்கே அணி தேர்வு செய்வதில் உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி நம்ம சஞ்சு சாம்சனை அஃபிஷியலாக சிஎஸ்கே அணி எடுக்கிறதுக்கான பிளானில் இருக்காங்க அப்படின்றது கிளியராக நமக்கு வந்து இன்டிமேட் பண்ணியிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனில் என்ன சிஎஸ்கே அணி எந்தெந்த வீரருக்கு போனால் நல்லாயிருக்கும், யார் யார் சிஎஸ்கே அணிக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.